ஆலயத்தை பற்றி ஏன் கேட்கணும்? நீங்கெல்லாம் கேக்குறீங்க, ஒரு நியாயம் இருக்கு. சாகுற வரைக்கும் கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, இல்லவே இல்லை. இங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு தெரியும், அது கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட். அழுத்தி சொல்லுகிறார். ஒரு முறை சொன்னோம்னா நமக்கு இருக்கிற தாடிக்கும் நமக்கு இருக்கிற உருவத்துக்கும் சாமி ஆக்கிடுவாங்க. 3 முறை சொல்லி வைப்போம், அழுத்தமா சொல்லி வைப்போம்னு சொன்ன பெரியார் ஏன் ஆலய உரிமையை பற்றி பேசணும்? ஒண்ணுமே கிடையாது. கோவில் இருக்கு, சாமி இருக்கு, கும்பிட போகணுமா வேணாமான்றது என்னோட சாய்ஸ், என் தேர்வு. ஆனால் கோவிலுக்குள் எல்லோரும் போக வேண்டும் என்பது அடிப்படை உரிமை, சுயமரியாதை, தன்மான உணர்ச்சி. அந்த தன்மான உணர்ச்சிய சாமி கும்பிடுறவங்க மட்டும்தான் கேட்கணும்னு எந்த சட்டமும் சொல்லல. சாமி கும்பிடுறவங்க கேட்டிருந்தாங்கன்னா சாமி கும்பிடாத பெரியார் அமைதியா இருந்திருப்பாரு. சாமி கும்பிடுறவங்க கேட்கல, அதனால் பெரியார் கேட்டார். இத நான் சொல்லல, பயங்கரமான எவிடன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். தவத்திரு குன்றக்குடி அடிகளாருடைய அறிவு பெட்டகம், தொகுப்பாசிரியர் திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள். பக்கம் 67ல ஒரு செய்தியை சொல்றாரு. இந்த மாதிரி பெரியாருடைய கொள்கை எந்த அடிப்படையில நீங்க அணுகுறீங்கன்னு கேக்குறாங்க. அதற்கு தவத்திரு குன்றக்குடி அடிகளார் சொல்றாரு, கடவுள் நம்பிக்கை அடிப்படையில் முரண்பாடுகள் இருந்தால் கூட மனிதனை போற்றுகிற அடிப்படையில் முரண்பாடு எதுவும் இல்லை. அடுத்துதான் முக்கியம், நான் நினைக்கிறேன் குன்றக்குடி அடிகளார் சொல்லுகிறார், கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர்கள் மனிதனை மதிக்க கற்றுக்கொண்டிருந்தால் பெரியார் கொள்கை எப்படி இருந்திருக்கும் என்று இப்பொழுது சொல்ல முடியாது. நெத்தி நிறைய குங்குமமும் தின்னூரையும் வச்சுட்டு சக மனுஷனை நீ மனுஷனா மதிச்சிருந்தன்னா எங்க ஐயாவுக்கு வேலை இல்லை. குடுமியை வைத்துக் கொண்டோ அல்லது வைக்காமலோ, இன்னைக்கு ஃபேஷன் ஆயிடுச்சு, நீங்க கண்டே பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஃபேஷன் ஆயிடுச்சு. நான் பெண்களுடைய கூந்தலை சொல்லுகிறேன், உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இதெல்லாம் வச்சுட்டு நீங்க போயிட்டு சம உரிமையை பேசி இருந்தால், நீதியை பேசி இருந்தால், சமத்துவத்தை பேசியிருந்தால் கருப்பு சட்டைகளுக்கும் திராவிடர் இயக்கத்திற்கும் இந்த மண்ணில் இந்த வேலை இருந்திருக்காது. சொன்னது ஐயா குன்றக்குடி அடிகளார். சரிங்க, கோவிலுக்குள்ளதான் எல்லாரும் போறாங்களே, இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை? இன்றைக்கு தேதியில கோவிலுக்குள்ள எல்லாரும் போறாங்க. கோவிலுக்குள்ள எல்லாரும் போறதுனால 100 வருடத்திற்கு முன்பு நடந்ததை தமிழ் சமூகம் மறந்து விட்டது. தமிழ்நாட்டில் ஆலய உரிமையை பேசியது மட்டுமல்ல, சட்டம் இயற்றாவிட்டால் கருவறைக்குள் நுழைந்து போராடுவோம் என்று அறிவித்த தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார்.